இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் சாமியோட ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஸோ ப்ளீஸ் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் வரலாறு. முன்பொரு காலத்தில் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் மிகவும் சிறிய அளவிலும் சரியான மேற்கூரை இல்லாமலும் இருந்தது. கோவில் பூசாரி அங்கு உள்ள செல்வந்தர் ஒருவரிடம் சென்று கோவில் சீரமைக்க உதவி செய்யுமாறு கோரிக்கை வைக்கிறார். அதில் செல்வந்தரோ, இந்த தடவை எனது தோட்டத்தில் விளைச்சல் செழித்து அதிக லாபம் எனக்கு கிடைத்தால் கோவில் திருப்பணி செய்ய முழு உதவியும் செய்கிறேன் என்று பூசாரியிடம் தெரிவிக்கிறார்.
அம்மனின் அருளால் வழக்கத்தை விட அதிகமான லாபத்தை பெறுகிறார் செல்வந்தர். பூசாரியிடம் கொடுத்த வாக்கின்படி கோவில் சீரமைப்பதற்கு அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்கிறார். பின்னர் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடுவதற்காக செல்வந்தர் கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார். பூஜையும் நடைபெற்று கொண்டிருந்தது. நேரத்தில் ஊசி பாசி விற்கும் ஒரு குறவர் ஒரு பெண் ஒருவர் சாமி கும்பிடுவதற்காக கோவில் உள்ளே வருவதைக் கண்ட செல்வந்தர் அந்த பெண்ணை கோவில் உள்ளே வர விடாமல் தடுத்து நிறுத்துகிறார். சரி, இதெல்லாம் தவறு என்று மன்னே சன்னதியின் வழிபட அனைவரும் உரிமை உண்டு எனவும் செல்வந்தரிடம் கூறுகிறார். ஆனால் செல்வந்தர் அதை பொருட்படுத்தாமல் அந்த பெண்ணை வெளியே செல்லும்படி கட்டளை பிறப்பிக்கிறார். ஒருவேளை நீ சாமி கும்பிட நினைத்தாலும் நான் இல்லாத நேரத்தில் வந்து வெளியே நின்று கும்பிடுவிட்டு செல் என்று அந்த குறத்தி பெண்ணை கண்டித்து அனுப்புகிறார். பின்னர் சில நாட்கள் கழித்து செல்வந்தர் கை கால்கள் எல்லாம் வீக்கம் அடைந்து நடக்க முடியாமல் பெரும் அவதிக்கு உள்ளாகிறார். வைத்தியங்கள் பார்த்தும் அவருக்கு நோய் குணமாகவில்லை. செல்வந்தர் கனவில் முத்தாரம்மன் தோன்றி, என் சன்னதிக்கு என்னை வணங்க வந்த பெண்ணை ஏற்றத்தாழ்வு பேசி வெளியில் அனுப்பிய குற்றத்திற்காக தண்டனை தான் என கூறி, இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டுமென்றால் நீ உன் அதிகாரம் ஆணவம் அனைத்தையும் விட்டுவிட்டு ஊசி பாசி விற்கும் குறவன் வேடம் அணிந்து வீடு வீடாக சென்று காணிக்கை பெற்று என் சன்னதிக்கு வா, உன் பிணியை போக்குகிறேன் என்று கூறிவிட்டு முத்தாரம்மன் மறைந்து விடுகிறார் சாமி. அம்மன் கூறியதை போன்ற பெருஞ்செல்வந்தரான அவர் தன் அடையாளத்தை உருமாற்றி குறவன் வேடம் அணிந்து நடக்க முடியாமல் மெதுமெதுவாக சென்று வீடு வீடாக காணிக்கை பெற்று முத்தாரம்மன் சன்னதிக்கு வந்து சேர்ந்தார். பெற்ற காணிக்கைகளை கோவில் உண்டியலில் போட்டுவிட்டு தான் குறத்தி பெண்ணிடம் நடந்து கொண்ட தவறை உணர்ந்து பின்பு மன்னிப்பு கேட்டு அம்மனை தரிசனம் செய்கிறார்.
அங்கே மரத்தில் இருந்து ஓடி வந்த குரங்கு ஒன்று ஒரு வாழை பழத்தை செல்வந்தர் கையில் போட்டுவிட்டு சென்றது. அதை சாப்பிட்டதும் செல்வந்தருக்கு ஏற்பட்ட நோய் குணமாகிறது. முத்தாரம்மன் நடத்திய இந்த திருவிளையாடல் காட்டுத்தீ போல் ஒவ்வொரு பகுதியிலும் பரவ ஆரம்பித்தது. முத்தாரம்மனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து வேடம் அணிந்து ஊர் ஊராக சென்று காணிக்கை பெற்று குலசை முத்தாரம்மன் சந்நிதிக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் வாழ்வில் ஏற்றம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அன்று முதல் இன்று வரை இந்த வேடம் அணிந்து நேர்த்தி கடன் வேடம் அணிந்து வழக்கம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து கடவுள்களின் வேடங்களை பக்தர்கள் அணிந்தாலும் குறவன் குறத்தி வேடங்கள் அணியும் பக்தர்கள் மட்டுமே தசரா வேடம் என்று நாம் இன்றும் அழைப்பதுண்டு. ஒருவன் புகழாலும் செல்வாக்காலும் எவ்வளவு உச்சத்தில் இருந்தாலும் வேடம் அணிந்தல் மூலமும் வீடு வீடாக சென்று காணிக்கை பெறுவதன் மூலமாகவும் அவனின் தலைக்கணம் மற்றும் ஆணவம் தலைக்கேறாமல் தடுக்க செய்யப்படுவதோ தசரா திருவிழாவின் தனி சிறப்பு. தன்னை வேண்டி வரும் பக்தர்களின் வாழ்வு நிலை நிச்சயம் உயரும் என்கிறார்கள் அன்னை முத்தாரம்மன். உலகளாலும் அன்னை ஸ்ரீ முத்தாரம்மன் அருளால் அனைத்து மக்களின் வாழ்க்கை நிலையும் ஏற்றம் அடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.